Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. கர்மவினை பரிகாரம். கர்மவினைனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் பரிகாரத்தை போவோம். ஓகேவா? சரி சார், நம்மளுடைய எல்லாருடைய ஜாதகத்தையும் நான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன். லா அப்படின்னு போட்டிருக்கோம், அதான் முதல் வீடு. இதில் நல்லா கவனிங்க. லக்கணத்துக்கு 1, இல்லை அப்படின்னா 5, இல்லை அப்படின்னா 9. இந்த இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் சரி, அது பித்ரு தோஷம், கர்ம வினையை குறைக்கும். ஓகேவா? இப்போ இந்த கிரகம்தான் உட்காந்தா அப்படி பண்ணும், அந்த கிரகம்தான் உட்காந்தா அப்படி பண்ணும்லாம் கிடையாது. உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. லான்னு போட்டிருக்கோம், அது 1ஆம் வீடு. லக்கணத்திலிருந்து 5 பாருங்கள், அது 5ஆம் வீடு. அந்த லக்கணத்திலிருந்து 9 பாருங்கள், அது 9ஆம் வீடு. லக்கணங்கிறது ஜாதகர் முற்பிறவியில் செய்த கர்மவினை. முதல்ல மண்டையில் ஏற்றிங்க. லக்கணங்கிறது ஜாதகர் அவருக்கு முன்னாடி ஒரு பிறவி இருந்திருக்கும் இல்லையா, போன பிறவின்னு. அந்த லக்கணத்தில் என்ன கிரகம் அமர்தோ அது வந்து லக்கணங்கிறது ஜாதகர். அப்போ ஜாதகர் போன பிறவியில் என்ன கர்மம் செய்தாருங்கிறது லக்கணத்தில் அமர்ற கிரகம் முடிவு பண்ணும். 5ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது. 9 கிரகங்களில் எந்த கிரகம் 5ல் உட்காந்தாலும் சரி, அவங்க பூர்வீக வழியாக அந்த கர்மம் உருவாகிருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 9ஆம் இடங்கிறது தந்தை. அப்போ 9ஆம் இடத்துல எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் தந்தையால் செய்த கர்மவினையை இவர் அனுபவிக்கிறார். அப்போ கர்மவினையை பித்ரு தோஷத்தை காட்டுறது எது அப்படின்னா 1, 5, 9. உங்கள் ஜாதகத்தை எடுங்க. 1லேயோ 5லேயோ 9லேயோ, சார் இந்த கிரகம் அந்த கிரகம்னு சொல்லலை, 9 கிரகத்தில் எந்த கிரகம் உட்காந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. சூரிய பகவான் ஒருத்தருக்கு உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னா வயது முதிர்ந்தவர்களால் அந்த குடும்பத்தில் வயது முதிர்ந்தவங்க நிராசை, அதாவது ஆசை பூர்த்தி ஆகாமல் இறந்துருப்பாங்க. சந்திர பகவான் அமர்ந்திருக்கு அப்படின்னா 1, 5, 9 40 வயசுக்கு மேலே தாய் அப்படின்னா சந்திரன், தாய் வயசில் இருக்கிற ஒரு பெண்மணி இறந்துருப்பாங்க. அவங்க நிராசையா, அதாவது அவங்க ஆசை பூர்த்தி அடையாமல் இறந்துருப்பாங்க. அடுத்தாப்புல சுக்கிர பகவான் 1, 5, 9 இங்கே நீசம் அச்சி ஊச்சம் இதெல்லாம் சொல்லவே இல்லை. அமர்ந்தால் அது கர்மவினையை உண்டாக்கும், பித்ரு தோஷத்தை உண்டு பண்ணி. அப்போ சுக்கிரன் அமர்ந்தா 30 வயசுக்கு கீழே உள்ள பெண், 40 வயசுக்கு மேலே உள்ளது சந்திரன், 30 வயசுக்கு கீழே உள்ளது சுக்கிரன். ஒருத்தருக்கு புதன் அமர்து சார், 17 வயசுக்கு கீழே உள்ள பெண். ஒருத்தருக்கு ராகு பகவான் அமர்றாரு. ராகுனா தந்தை வழி தாய் தகப்பன். ஓகேவா? கேது அமர்றாரு 1, 5, 9 தாய் வழி தாய் தகப்பன், ஆண் பெண். ராகுன்னா தந்தை வழி ஆண் பெண். இப்போ உங்கள் ஜாதகத்தை, உங்கள் குடும்ப ஜாதகத்தை எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒவ்வொருத்தட்டையாக போய் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. ஜாதகத்தை எடுங்க, லான்னு போட்டிருக்கோம், அதிலேருந்து பாருங்கள். லக்கணம் இருந்தால் 1, 5, 9, இதில் என்ன பிளானட் இருந்தாலும் சரி பித்ரு தோஷத்தை உருவாக்கி இதனால் அவங்க கர்ம வினையை அனுபவிப்பாங்க. பொருத்தம் பார்க்கும்போது யாருமே இதை பார்க்குறதில்ல. 1ஐயும் பார்க்குறதில்ல, 5ஐயும் பார்க்குறதில்ல, 9ஐயும் பார்க்குறதில்ல. நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் 10 நிமிஷத்துக்கு பார்க்குறாங்க, டிக் பண்ணிடுறாங்க. அதான் இன்றைக்கி 1 கோடி பேர் டைவர்ஸில் நிற்கிறாங்க. அப்போ தயவு செய்து கர்ம வினை இருக்கான்னு பாருங்கள். ஓகேவா? இந்த கிரகங்கள் இருக்கிறதுல ஒரு பெரிய இது என்னன்னா, எப்படி கர்மவினை அனுபவிக்கிறாரு? லக்னத்தில் இருந்தால் ஜாதகரே போன ஜென்மத்தில் செய்த பாவத்தினால அறிவிக்கிறாரு. 5ஆம் இடத்துல இருந்தால் பிறக்க போகிற வாரிசால கர்ம வினையை அறிவிக்க போகிறாரு. 9ஆம் இடத்துல இருந்தால் இவர் தந்தை செய்த பாவத்தினால் கர்மவினையை அனுபவிக்கிறாரு. உங்கள் அப்பா சொத்தை மட்டும் வாங்குறீங்கல்ல, கோர்ட்டுக்கு போய் சண்டை போட்டு அவர் செய்த பாவமும் நம்ம அனுபவிச்சு தானே வாங்கணும். அப்போ கர்ம வினைங்கிறது இப்படி தான் வரும். இதில் இருக்கும் பட்சத்தில் இதுக்கு நம்ம பதில் சொல்லணும். இதில் ரொம்ப கொடுமை என்னென்னா, நடப்பு தசாநாதன் இங்கே நடக்கும் போது அவங்க தான் சார் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. தேவையில்லாத பெயர் கெடுறது, லாக் ஆகிறது, திடீர் சிறைவாசம், திடீர்னு வண்டி பிரேக் ஆகிறது, ஆக்சிடெண்ட் ஆகிறது, ஹார்ட் அட்டாக்கு, இதெல்லாம் வந்து இந்த கர்ம வினைகள் நமக்கு கற்பனையில் இல்லாத, லிஸ்ட்டில் இல்லாததை கொண்டு வரும். தயவு செய்து நம்ம ஜாதகத்தில் எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, மகனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, 1, 5, 9 கிரகம் இருந்தால் பித்ருதோஷம் உருவாகி அது கர்ம வினையை உண்டுபடுத்தும். அது எந்த ரீதியில் வந்திருக்கு அப்படின்னு அதை எடுங்க. எடுத்துட்டீங்க சார், இப்போ உங்களுக்கு ஒரு அது இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான பரிகாரங்களை முறைப்படி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், இது காசிக்கு போங்க இல்லை ராமேஸ்வரத்துக்கு போங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். இப்போ பித்ருதோஷம்னா என்ன? முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது. இப்போ உங்களுக்கு முதல்ல பித்ருதோஷம் இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கர்ம வினை இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. இதுக்குண்டான பரிகாரங்கள் எடுக்கணும். அதை மட்டும் கரெக்டாக செய்யுங்க. எல்லாருமே சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, சார் நாங்கள் திதி கொடுத்தோம் சார், காசிக்கு போயிட்டோம், கயாவுக்கு போயிட்டோம், ராமேஸ்வரத்துக்கு போயிட்டோம். போனீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஞாபகம் வச்சுங்க, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிற நேரம் என்னங்கிறத முதல்ல பதிவு பண்ணுறேன், அது ஞாபகம் வச்சுங்க. எனக்கே ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சுது. நான் மக நட்சத்திரங்கிறதுனால ஒரு குருநாதர் எனக்கு அருணது. பகல் 1:12லேருந்து 3:36 வரை தான் பித்ருகளுக்கு உண்டான காலம். இது ஏன் ப்ராப்பராக செய்கிறதில்ல அப்படின்னா, செய்யக்கூடியவங்க அது வரை சாப்பிடக்கூடாது. யாராவது இவ்வளோ நேரம் பட்டினியாக கிடந்து செய்வாங்களா? யோசிச்சு பாருங்கள்.
அப்படி யாரும் முன் வர மாட்டாங்க. அதனால் அதை செய்யக்கூடியவங்க காலையிலேயே செஞ்சிடறாங்க. நம்மளும் அவர் செய்கிறாரு, நம்ம பழக்கம் என்ன தமிழ்நாட்டில் ஒருத்தர் என்ன செய்கிறாரோ அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிடுறோம். அதை பற்றி கேட்குறதே கிடையாது. தயவு செய்து இந்த அமைப்பு இருந்து கர்ம வினை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கயாக்கு போக வேண்டாம், காசிக்கு போக வேண்டாம், உங்கள் ஊர்லேயே செய்யலாம். ஆனால் டைமிங் மட்டும் இது. அன்னைக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தானம் பண்ணணும். என்னென்னா சாப்பிடக்கூடாது 1 12 மணி வரை, அவ்வளோதான். வயசானவங்க முடியலை அப்படின்னா லிக்விட் சாப்பிட்டுடுங்க, உணவு எடுக்காதீங்க. 1 12லேருந்து 3:36க்குள்ளே நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு முறையாக தர்ப்பணம் கொடுத்தா போதும். இல்லை சார், இந்த இதிலே 159லேயே இயற்கையாக இருந்தவங்க அகால மரணம் அப்படிங்கிறத காட்டும், கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அகால மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த கர்மவினை எப்படி போக்குறது அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க. கேரளாவில் திருவனந்தபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. திருவனந்தபுரத்துலேருந்து 10 கிலோமீட்டரில் 15 கிலோமீட்டர் இருக்கும். திருவல்லா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அது வந்து பரசுராம கஷேத்திரம். அந்த பரசுராம கஷேத்திரத்தோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னா, அவர் அந்த ஸ்தலத்தில் அவங்க அப்பா அம்மா பரசுராமரோட கூட பிறந்தவங்க 5 பேர் எல்லாம் வசிக்கிறாங்க. அவ அப்பா வந்து என்ன பண்ணுவார்னா தியானம் பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ அவங்க மனைவி பேர் ரேணுகாதேவி. அவங்கள போய் தண்ணி எடுக்க சொல்லுவார். அங்கே தண்ணி எடுக்க போகும்போது மேலே கார்த்த வீராஜ்னு கிராஸ் பண்ணுவார். தண்ணியில் தெரியும், விந்தையாக பார்ப்பாங்க. இவர் தியான திசையில் பார்ப்பார். இன்னொரு ஆடவனை பார்க்கானே அப்படின்னு கோவம் வந்துடும். வந்த உடனே 4 பசங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி தவறு பண்ணிட்டா உன் தலையை கொய்துரு அப்படிம்பாரு. அவங்க மாட்டேன்ட்டுருவாங்க. தண்ணியை தெளித்து புல்லா போங்கன்றுவார். ஐந்தாவதாக நம்ம கதையோட கதாநாயகன் பரசுராமர் வருவார் மழுவோட. அப்போ குருவும் அவர் தான், அப்பாவும் அவர் தான். அப்போ உங்கள் அம்மா அப்படி பண்ணிட்டா, நீ என்னுடைய இதுக்கு இது பண்ணிட்டா, அதனால் நீ தலையை கொய்துன்றார். ஒன்றுமே கேட்க மாட்டார், உடனே தலையை கொய்துருவார். உனக்கு என்ன வரம் வேணும்? ஏன்னா 4 பிள்ளைங்க செய்யாத இந்த பையன் செஞ்சிட்டார் இல்லையா, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னா உடனே கேட்பார், எங்கள் அம்மா வேணுன்றார். அவர் இருந்தாலும் சரி, அவங்க புத்திசாலித்தனமாக பண்ணாலும் நம்ம சொன்னதை செஞ்சிட்டானேன்னு உயிர் பிச்சு கொடுத்துருவார். இதுலேருந்து என்ன தெரியுது? உயிர் இழந்து அதை உயிர் பெற்ற இடம் அது. அப்போ அகால மரணம் யார் அடைஞ்சிருந்தாலும் நம்ம வம்சாவளியில் இதுக்கு பரசுராம கஷேத்திரமான திருவனந்தபுரத்தில் இருக்கிற திருவள்ளாங்கிற ஊரில் போய் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. மீண்டும் சொல்கிறேன், 100 ரூபாய் தான் கட்டணும். இங்கே மாதிரி 5000 10,000 புரோக்கரு கமிஷன்லாம் கிடையாது. கோயில்லையே டிக்கெட் விற்கிறாங்க. அந்த டிக்கெட்டில் எல்லா திங்ஸும் கொடுத்துருவாங்க. எதுவுமே நீங்கள் வெளியில் போக வேண்டாம். நீங்கள் புது ஆடை உடுத்துனா புது ஆடை கொண்டு போங்க, இல்லை நார்மலாக இருந்தால் அதோடய போகலாம். அங்கே ஒரு பக்கத்துலேயே அது உள்ளேயே ஆறு ஓடுது, அங்கே குளிச்சுட்டு கிண்டி இருக்கும், தண்ணி எடுத்துகிட்டு போங்க, செய்யுங்க. அகால மரணம் அடைஞ்சவங்களுக்கு இங்கே தான் கொடுக்கணும். அதுக்கு தான் அந்த கதை சொன்னேன். அவங்க அம்மாவை அவரே இது பண்ணிவிட்டு அவரே உயிர்ப்பிக்கிறாரு. அப்போ அந்த ஆத்மா இதாடணும்னா அங்கே போங்க. இதே கர்மவினையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இல்லை இயற்கையாக இருந்திருக்காங்க அப்படின்னா எங்கே வேணாலும் பண்ணலாம். அதை பண்ணுறது இந்த டைமிங்கில் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கர்மவினைக்கு ஓராயிரம் சப்ஜெக்ட் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிற்றூர் நான் இதை நிகழ்த்தியிருக்கேன். இனி வரும் காலங்களில் இதை பற்றி தெளிவாக.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.